Hi my dear செல்லக்குட்டீஸ், welcome to Baby Craft and Art channel. இன்றைக்கி வந்துட்டு இந்த மேலே தெரிகிற க்யூட்டான கிளி தான் வந்துட்டு நம்ம மேக் பண்ண போகிறோம். அதுக்காக நமக்கு யூஸ் பண்ணுற திங்ஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த ஒரே ஒரு தென்னை மட்டை தான். இதை வச்சு சூப்பரான ஒரு வால் டெக்கரேட் தான் ரெடி பண்ண போகிறோம். அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இப்போ தான் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்துடும். ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டார்டிங்கில் லைட்டாக கொஞ்சம் ரெண்டு சைடும் வந்துட்டு நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். அந்த ரெண்டு பீஸும் நமக்கு தேவை கிடையாது. ஓகே, இப்போ இந்த பீஸை வச்சு தான் க்யூட்டாக நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்துட்டு பார்த்திங்கன்னா நீட்டாக வந்துட்டு பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி மேலே இருந்து அந்த குச்சிக்கு சைடில் இருக்க அந்த இலையை மட்டும் கரெக்டாக வந்துட்டு இந்த மாதிரி நம்ம அந்த மாதிரி எடுத்து விட்டுக்கலாம். பாதி வரைக்கும் மட்டும் எடுத்து விட்டுக்கோங்க, கரெக்டாக பாதி. ஓகேங்களா? எடுத்துட்டு நெக்ஸ்ட்டு நம்ம அந்த குச்சியை தவிர மற்ற அந்த பீஸ் மட்டும் நமக்கு தேவைப்படும். அதை மட்டும் குச்சியை கட் பண்ணிடாமல் அந்த இலையை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கரெக்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம அதை வந்துட்டு ஓரமாக வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா இந்த பீஸில் அந்த ஸ்டிக் இருக்கு இல்லையா, அது இன்னும் கொஞ்சம் நமக்கு நீட்டமாக வேணும். அதுக்காக மறுபடியும் இப்போ நம்ம எப்படி வந்துட்டு மொதல் பண்ணமோ அதே மாதிரி கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்து விட்டு ஒரு பாதி அளவுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? பாதி அளவுக்கு எடுத்துகிட்டு இந்த ஸ்டிக்கை வந்துட்டு இந்த மாதிரி நம்ம வந்துட்டு நாட் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு ஒரு நாட் மாதிரி போட்டுக்கோங்க. பார்த்து இலை வந்துட்டு கிழிஞ்சிடாமல் நம்ம பொறுமையாக வந்துட்டு போட்டுக்கலாம். கண்டிப்பாக எல்லா பக்கமும் அந்த கோகோனட் ட்ரீ வந்துட்டு கண்டிப்பாக இருக்கும். இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தோரணம் மாதிரி நம்ம சூப்பராக ரெடி பண்ணலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ பாருங்கள், நம்ம நாட் மாதிரி போட்டுட்டு அதை நம்ம ஓரமாக வச்சுட்டேன். நெக்ஸ்ட் இந்த ரெண்டு லீஃப்லேயும் நான் வந்துட்டு கிளி செஞ்சு வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி மேக் பண்ண கிளியில் ஒரு பீஸ் இருக்கும் இல்லையா, அதாவது முதல் நான் பீஸ் காமிச்சேன்ல அந்த பீஸ் தான். அதில் ஒரே ஒரு இலை மட்டும் இந்த மாதிரி எடுத்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு நாட் போடுற மாதிரி தான் போட்டு விட்டுக்கோங்க. பார்த்து பொறுமையாக போட்டு விட்டுட்டு சென்டரில் வந்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஏதாவது ஒரு பக்கம் இந்த மாதிரி வந்துட்டு கர்வ் ஷேப்பில் கட் பண்ணி விட்டுக்கோங்க, அந்த கிளியோட ஃபேஸ் வந்துட்டு கரெக்டாக வர்றதுக்காக. நெக்ஸ்ட் அந்த மூக்கு வாய்க்காக இந்த மாதிரி லைட்டாக வந்துட்டு கட் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக நீட்டாக ரெடி ஆகிடும். நெக்ஸ்ட் வந்துட்டு பெயிண்டிங் தான். லைட்டாக நெயில் பாலிஷில் இருந்தால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரெட் கலரில் இந்த மாதிரி வந்துட்டு லைட்டாக போட்டு விட்டு நம்ம கண்ணு மட்டும் ஒரு டாட் வச்சு விட்டுக்கலாம். ஓகே, இப்போ ஃபேஸ் வந்துட்டு க்யூட்டாக ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் அதோட அந்த ரெக்கை இருக்கு இல்லையா, அது வந்துட்டு இந்த மாதிரி தெரிகிற மாதிரி நீட்டாக இந்த மாதிரி இந்த புல்லெல்லாம் கட் பண்ணுவோம்ல அந்த மாதிரி வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சும்மா லைட்டாக இந்த மாதிரி. இப்போ நமக்கு க்யூட்டான கிளி வந்துட்டு அழகாக ரெடி ஆகிடும். நெக்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட் இதை நம்ம மேக் பண்ணி வச்சுருந்தோம்ல, அது கொஞ்சமாக ஸ்டிக்கை நான் கம்மி பண்ணிக்கிறேன். லென்த்தை கம்மி பண்ணிவிட்டு இது மாதிரி உள் பக்கமாக விட்டு கிளியோட முதுகு மாதிரி இருக்குல்ல அந்த இடத்துல சென்டரில் குத்தி இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. பார்க்கறதுக்கு கிளி ஒரு கிளையில வந்துட்டு உட்காந்துருக்க மாதிரி அவ்வளோ க்யூட்டாக ரெடி ஆகிடும். மிச்சம் அந்த மாதிரி இலைங்க இருந்துச்சுன்னா இது மாதிரி குட்டி குட்டியாக நீங்கள் கிளி வந்துட்டு பண்ணிக்கலாம். அந்த கீழே மரத்தில் உட்காந்துருக்க மாதிரி இல்லாமல் வெறும் கிளி மட்டும் நான் ரெண்டு மேக் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ க்யூட்டாக வந்துட்டு செம்மையாக ரெடி ஆகிடுச்சு. இதுவே வந்துட்டு நீங்கள் வேறு மாதிரி யூஸ் பண்ணலாம். அது எப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன்.
ஓகே, இந்த மாதிரி தான். இந்த மாதிரி நிறைய நீங்கள் வெறும் கிளியாக குட்டி குட்டியாக செஞ்சு ஒரே ஸ்டிக்கில் இந்த மாதிரி குத்தி குத்தி வச்சிங்க அப்படின்னா லைனாக இந்த மாதிரி கதவுல இந்த மாதிரி தொங்க விட்டோம்னா பார்க்குறதுக்கு ஒரு தோரணம் மாதிரி, அதுவே ஒரு டெக்கரேட் மாதிரி இந்த ஃபங்க்ஷன் டைம்லலாம் பண்ணோம்னா பார்க்க அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் தென்னை மட்டை கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிவிட்டு இது கிளி மாதிரி இருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.